இங்கே இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நான் நேசிக்கும் இளைஞர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த தேனி மாவட்டத்தோட பொதுச் செயலாளர் அண்ணன் மணிப்பாண்டியன் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து செயல்பட்ட பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இங்கே தேனிக்கு வந்ததுலேருந்து நானும் ரெண்டு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க தேன்கூட்டு தேன் தேன்கூட்டில் ஈனிக்கல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒற்றுமையோடு ஒன்றாக இணைந்து எல்லா எல்லோருடைய செயல்பாடையும் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த கூட்டத்தில் நான் கலந்து கொண்டதில் ரொம்ப பெருமைப்படுகிறேன். அதுபோக நம் தலைவரை பற்றி கண்டிப்பாக இந்த மேடையில் நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அவர் கூட நான் ஒரு நாலு நாளாக ஒன்றாவே இருந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு நாள் கூட நிம்மதியான தூக்கம் இல்லை. எந்த நேரமும் நம்ம சமுதாயத்திலிருந்து ஏதாவது ஒரு குறைகள் ஃபோன்கள் வந்துக்கிட்டே இருக்குது. எந்த ஃபோனு வந்தாலும் அதை தவிர்க்காமல் அனைத்து ஃபோனையும் அட்டன் பண்ணி அதை சரி செஞ்சு அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த தலைவரை நம்ம நம்ம முக்குளத்து நம்ம சமுதாயம் சரியான முறையில் பயன்படுத்தணும்னா நமக்கு உண்டான அங்கீகாரத்தை நம் தலைவர் கண்டிப்பாக பெற்று தருவார்னு இந்த மேடையின் வாயிலாக நான் உங்களுக்கு உறுதி உறுதியளிக்கிறேன். அதுபோக நம்ம வீட்டு பெண் பெண் பிள்ளைகளை ரொம்ப கவனமாக வளர்க்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதே மாதிரி தான் இப்பவும் சொல்லுதேன். ரொம்ப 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 கவனமாக வளங்க. பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப கவனமாக பார்த்து கண்டிப்பான முறையில் க கண்டிப்பும் இருக்கணும். இதோடைய உரையை ஒரு முடித்துக்கொள்ள நன்றி, வணக்கம், வாழ்த்து.